தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா வ தஃஹீமா. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர். ரப்பி தம்மிம் பில் கைர். வகுப்பு எண் இருபத்தி மூன்று. கரெக்டா? சரி, இறுதி கட்டத்தில் இருக்கிறோம். இன்றைக்கி படிக்க போகிற பாடம் ஈஸி, சிரமம்லாம் இருக்காது. நம்ம கடைசியாக படித்த பாடத்துக்கு பேர் ஷத்து. ஷத்து என்றால் அழுத்தி ஓதுதல். சுருக்கிறது காரணம். ஷத்து என்றால் அழுத்தி ஓதுதல். ஆ இம்ம அப்படிங்கிறதுல இம்மு ம ரெண்டையும் ஒரே இதில் கொண்டு வந்துடுவாங்க, அம்ம அப்படின்னு சொன்னோம். இப்போ படிக்க போகிறது மத்து. படித்தது ஷத்து, படிக்க போகிறது மத்து. மத்து அப்படின்னா நீட்டுதல் அப்படின்னு பொருள். ஒரு அலிஃப் போட்டால் நீட்டி சொல்லுவோம். நீட்டுறது அப்படிங்கிறதுடைய அர்த்தம், அதுக்கு வச்ச பேர் தான் மத்து, நீட்டுதல். இப்போ எந்த மொழியிலும் இல்லாத ஒன்று அரபியில் இருக்குது, நீட்டி சொல்லுதல். சாதாரணமாக இப்போ நம்ம எழுதி போட்ட மாதிரி நீட்டுறது எல்லா மொழியிலையுமே இருக்குது. ஒரு மடங்கு நீட்டுறதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். த தா அப்படின்னா ஒரு மடங்கு நீட்டுதல், ம மா அப்படின்னா ஒரு மடங்கு நீட்டுதல். எல்லா மொழியிலையுமே இந்த ஒரு மடங்கு நீட்டுதல் இருக்குது. ஆனால் அரபியில் மட்டும்தான் மூணு அஞ்சு மடங்கு வரைக்கும் நீட்டுறது அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பாடம் தான் இன்றைக்கி நம்ம படிக்க போகிறோம். நம்ம இது வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருந்த பாடத்துக்கு இடையிலேயே இப்படி ஒரு அடையாளம் வந்துச்சு. வந்தப்போ கூட கேட்டீங்க சில பேர், இது என்ன அடையாளம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதுதான் இன்றைக்கி படிக்க போகிறோம். மத்து என்பது ரெண்டு வகை இருக்குது. மத்து என்பது இதுதான் ஒரு எழுத்துன்னு வச்சுக்கிருவோம்.
இது ஒரு மத்து, இதுக்கு பேர் சின்ன மத்து. அழுத்தி போட்டாங்கன்னா அதுக்கு பேர் பெரிய மத்து. சரிங்களா? இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அடிப்படையாக எழுத்துக்கு வரக்கூடிய ஹரக்கத்துகளுடைய எண்ணிக்கை எத்தனை? ஹரக்கத் எத்தனை? பத்து. ஜபர், ஜேர், பேஷ், சுக்குன். கடா ஜபர், கடா ஜேர், உல்டா பேஷ், தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ். அதுதான் அசல். ஒரு எழுத்துக்கு அதை வந்தால் தான் படிக்க முடியுங்கிறதுனால அது அசல்னு சொல்கிறோம். மத்து என்பது அசல் கிடையாது. அசலாக ஏற்கனவே பத்தில் ஏதாவது ஒன்று இருக்கும், அது கூட இது சேர்ந்து வரும். இது வரும்போது நம்ம எக்ஸ்ட்ரா நீட்டணும், அதிகப்படியாக நீட்டுவதற்கு. ஒரு உதாரணம் சொல்கிறதாக இருந்தால், நம்ம ஃபோன் வச்சுருக்கிறோம், அதில் இன்டர்னல் மெமரி இருக்கும், அது அசல். நம்ம அதுக்கு மேலே தேவைன்னா என்ன போட்டுக்கிறோம், அந்த மாதிரி தான் இது. இப்போ இதை வந்து படிக்கிறது தா அப்படின்னு படிப்போம், தா அப்படின்னு படிப்போம். இந்த சின்ன மத்து வந்துட்டாக்கா மேற்கொண்டு இன்னும் நீட்டணும், பெரிய மத்து வந்தால் இன்னும் மேற்கொண்டு நீட்டணும். அந்த அளவு புரியறதுக்காக சொல்கிற அளவு என்னென்னா, இது வந்து ஒரு அலிஃப் அளவு நீட்டுறது, ஒரு மடங்கு நீட்டுறதுன்னு சொன்னோமா? தா என்பது ஒரு மடங்கு நீட்டுறது. சின்ன மத்து வந்தால் மூணு மடங்கு நீட்டணும். தா மூணு விரல் விடுற அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய மத்து வந்தால் ஐந்து மடங்கு நீட்டணும். தா, அவ்வளோதான் விஷயம். மத்துடைய வேலை என்ன அப்படின்னா, சின்ன மத்து வந்தால் மூணு மடங்கு நீட்டுவோம், பெரிய மத்து வந்தால் அஞ்சு மடங்கு நீட்டி சொல்லுவோம். இவ்வளோதான் மத்துடைய வேலை. இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியான பாடம், உங்களுக்கு உடனே விளங்கி இருக்கலாம். ஆனால் செயல்பாட்டில் கொண்டு வர்றது கஷ்டம். ஏன்னா ஏற்கனவே பாடம் நான் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நாட்கள்லேயே நான் நிறைய பேருக்கு அதை திருத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கேன் தேவையான இடங்களில். ஜவ்வ, நேற்று வந்த பாடத்திலே ஜவ்வன்னும் போதெல்லாம் சில பேர் ஜவ்வா, ரத்தா, அம்மா அப்படின்னு படிக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே எடுத்து கொடுத்தா பாடம் சொல்ல முடியாது. அதனால் நம்ம வந்து பாதி இடங்களில் விட்டுருவோம், தேவைன்னா மட்டும் சொல்லித் தர்றது. அது வரக்கூடாது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், எதை வந்து நீட்டணுமோ அதை நீட்டி படிக்கணும், எதை நீட்டக்கூடாதோ அதை கண்டிப்பாக நீட்டவே கூடாது. அப்படின்னும் போது தான் அந்த வித்தியாசம் உங்களுக்கு வரும்.
ஜஸா. இதை நீட்டுறது வந்து ஒரு வேலைன்னா முன்னாடி இருக்கிறது நீட்டாமல் இருக்கிறது ஒரு வேலை. ஜாசா அப்படின்னாக்கா இதை நீட்டின கணக்கே கிடையாது ஆச்சுங்களா. ஒன்று நீட்டாததும் அடுத்தது நீட்டுறதுமாக வர இடங்கள்ல நீட்டுறது எப்படி முக்கியமோ அதே மாதிரி நீட்டக்கூடாத இடத்துல நீட்டாமல் தான் இருந்தாகணும். இதை ஜாசா அப்படின்னு சொல்லி படித்தோம்னாக்கா வித்தியாசமே இல்லையே. ஜா அப்படி நிப்பாட்டினா தான் இதுக்கு மரியாதை. ஒருத்தர் விஐபின்னு கூப்பிட்ருக்கோம், அவருக்கு ஒரு சேர் ஒதுக்கியிருக்கோம். சாதாரணமாக ஒருத்தர் கூப்பிட்ருக்கோம், அவருக்கு ஒரு சேர் ஒதுக்கியிருக்கோம். எல்லாரையும் ஒரே மாதிரி உட்கார வச்சுட்டா விஐபின்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி ஆச்சுங்களா. அதனால் நீட்டுற விஷயத்தில் இன்னும் கவனம் எடுங்க. ஸ்பீடு இருக்குது, எழுத்து கண்டுபிடிக்கிறது இருக்குது, ஜபர் ஜேர் படிக்கிறதெல்லாம் நல்லா இருக்குது, எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மத்து விஷயத்தில் நிறைய பேர்ட்ட கோளாறு இருக்குது. நான் தப்பு எடுத்து தராமையே இருக்கிறதுனால நல்லா ஓதுறோன்னு தயவுசெய்து நினச்சிடாதீங்க. போதுமான அளவு ஓதுறீங்க. ஆனால் எனக்கு வந்து இப்போ வந்து பக்கம் போகணும். அதனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பக்கங்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதில் நிறைய பேருக்கு தப்பு எடுத்து கொடுக்காமையே போகிறதும் உண்டு. குர்ஆன் எடுத்துட்டாக்கா இன்னும் ஸ்ட்ரிக்டாக கேட்கும்போது நிறைய அப்போ மிஸ்டேக் தெரியும். ஆச்சா, இப்போ இது வந்து மேஜர் மிஸ்டேக்குன்னு சொல்லலாம். இப்போ ஓதிக்கிட்டு இருக்கக்கூடிய பாடத்தில் நிறைய பேருக்கு வரக்கூடிய தவறு, நல்லா ஓதுறவங்களுக்கும் வரக்கூடிய தவறு, இந்த நீட்டுற விஷயத்தில் கவனம் இருக்குது, சுருக்க வேண்டிய விஷயத்தில் கவனம் இருக்கிறது இல்லை. ஒரு வார்த்தையினுடைய கடைசி லெட்டரை பெரும்பாலும் நீட்டி நீட்டி தான் படிக்கிறீங்க, அப்படி படிக்கக்கூடாது. சரி, திரும்ப ஒரு தடவை ஷார்ட்டாக சொல்கிறதா இருந்தால் மத்து என்றால் நீட்டுதல் என்று பொருள். ஒரு மடங்கு மட்டும் நீட்டக்கூடிய பழக்கம் எல்லா மொழியிலையுமே இருக்குது. மூணு மடங்கு அஞ்சு மடங்கு நீட்டக்கூடிய பழக்கம் அரபியில் மட்டும்தான் இருக்குது. மூணு மடங்கு நீட்டுறதுக்கு சின்ன மத்து, இதுக்கு பேர் சின்ன மத்து, இதுக்கு பேர் பெரிய மத்து. இதில் இன்னும் உட்பிரிவு சட்டங்கள் நிறையா இருக்குது. இந்த மத்து ஏன் வருது, எந்த இடத்துல வரும், இந்த மத்து ஏன் வருது, எந்த இடத்துல வரும், இதுக்கு முன்னாடி பின்னாடி எழுத்துக்களை கவனிக்க வேண்டியதெல்லாம் நிறைய சட்டங்கள் இருக்குது. மத்துடைய வகையில் நிறைய சட்டங்கள் இருக்குது. அது குரான்லாம் ஆரம்பித்து நீங்கள் ஓதும்போது படித்தா புரியும், இப்போ சொன்னோம்னாக்கா புரியாது. இப்போதைக்கு நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, இதுக்கு எப்படி ஜபர் அப்படின்னு நாம் வந்து மனசில் வச்சோமோ அதே மாதிரி இதுக்கு பேர் சின்ன மத்து, இதுக்கு பேர் பெரிய மத்து. சின்ன மத்து வந்தால் மூணு மடங்கு நீட்டணும், பெரிய மத்து வந்தால் அஞ்சு மடங்கு நீட்டணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு படிக்கும் போதும் சின்ன மத்து வந்தால் மூணு அலிஃப் அளவுக்கு நீட்டணும், மூணு மடங்கு. பெரிய மத்து வந்தால் அஞ்சு மடங்கு நீட்டணும். அவ்வளோதான். இதுதான் மத்துடைய பாடம். இன்னும் ஒரு ரெண்டு பாடம் மூணு பாடம் மட்டும் இருக்குது. சில அடுத்த வாரத்தில் அதை முடிச்சிடலாம். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இப்போ நம்ம மத்து படிக்கிறோம்ல உஸ்தாத், அர்த்தங்கள் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல அதுல வேறுபாடு வருமா உஸ்தாத்? அர்த்தங்களுக்கு வேறுபாடு வருமா மத்தனால?
இது வந்து அரபு வாசிக்கிறதுக்குள்ள அலங்கார பொருள்.
அலங்காரம்.
அதான் சொன்னேன், வேறு மொழியிலலாம் மத்திய கிடையாது. இப்போ நம்ம தி தொழுகையில் ஓதும்போது கூட சில இடங்களை நீட்டுவோம், அது கேட்க நல்லா இருக்கும் இல்லையா? அது ஓதும்போது ஒரு ரசனையை கூட்டுறதுக்காக வரக்கூடிய அலங்காரம் தான் இது. இதனால் அர்த்தத்துக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மத்தை தொட்டு வரக்கூடிய பாடத்தை நாளைக்கு சொல்லுங்கள். பேஜ் நம்பர் முப்பத்தி ஏழு, பாடம் நம்பர் பதினெட்டு. பின்னாடி திருப்புங்க, அதை நடத்தியாச்சு. அந்த பக்கம் மட்டும் நாளைக்கு சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ்.